ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ லைவ்ல சபரி அவங்க ஃபேமிலி வந்திருக்காங்க. சபரி அம்மா, அவங்க அக்கா, அவங்க அக்கா பையன், இவங்க மூணு பேருமே வந்திருக்காங்க. சபரி ரொம்ப எமோஷ்னலாகி அழுகுறாப்புல. எல்லாரும் கன்சோல் பண்ணுறாங்க. சபரி இவங்களை பார்த்துட்டு ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போகிறாப்புல. டாஸ்க்கை முடிக்கிறாப்புல. டாஸ்க்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பெல்ட் மாதிரி கட்டிட்டு பின்னாடி பாக்ஸ் மாதிரி இருக்குது. அதில் பால் இருக்குது. அந்த பால் அந்த பாக்ஸில் வந்து ஒரு ஓட்டை இருக்குது. அந்த ஓட்டை வழியாக எல்லா பாலும் வெளியே அனுப்பணும். அந்த மாதிரி ஒரு டாஸ்க்கு. அந்த டாஸ்க்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது. ஆனால் நல்லபடியாக அந்த டாஸ்க் முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்து அம்மாவை பார்க்குறாப்புல. அது ரொம்ப கொஞ்சம் சென்டிமெண்டலாக நல்லா இருந்தது. அவங்க அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சென்டிமெண்டலான அம்மாவாக இருக்கிறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. நம்ம சினிமாலெல்லாம் பார்ப்போம் இல்லையா, அக்கா தம்பி அந்த பாசத்தோடு இவங்க வளர்ந்துருக்காங்க. அதாவது வந்து உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப எஃபெக்ஷனாக இருக்கிறாங்க. தம்பி மேலே ரொம்ப எஃபெக்ஷனாக இருக்கிறாங்க. அந்த பாண்டிங்கே வந்து ஒரு நல்லா இருக்குது. இதுக்கு நடு நடுவில் வினோத் சாங்ஸ்லாம் பாடி அவங்க அம்மாவை ஒரு சென்டிமெண்டல் கொண்டு போகிறாரு. ஏன்னா அவங்க அம்மா சாங்ஸ் கேட்டாலே அழுகுறாங்க. வெளியே வந்து அம்மாவும் அக்காவும் அட்வைஸ் பண்ணுறாங்க, தனித்தனியாக அட்வைஸ் பண்ணுறாங்க. அம்மா வந்து நல்லா விளையாடு, நீ வந்ததில் ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக் தான் நல்லா விளையாடின, அதுக்கப்புறமா நல்லா விளையாடல, பார்வதிக்கு நடந்தது ஒரு ஆக்சிடென்ட், அதையே போட்டு குழப்பிட்டு இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அக்காவும் அதே தான் சொல்கிறாங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணுறா, அந்த இடத்துல தப்புனா தப்புன்னு சொல்லு, உனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்துல நம்ம கருத்து சொல்லக்கூடாது, நகராத, அந்த இடத்துல தப்பு நடந்தால் அந்த தப்பை வந்து சுட்டி காட்டு அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்ணுறாங்க. இதுக்கு மேலே அட்வைஸ் பண்ணி என்ன பிரயோஜனம்னு தெரியல. ஏன்னா Bigg Boss முடிகிற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இது வரைக்கும் 3 ஃபேமிலி வந்திருக்காங்க. இந்த 3 ஃபேமிலியும் நல்லா இருந்தது. Sabari family, Kani family and வந்து Prajan family, Sandra family. So இது மூணுமே நல்லா இருந்தது. 3 பேருமே நல்லா பாசிட்டிவ் வைப் தான் கொடுத்துட்டு போயிருக்காங்க. சபரி தான் சென்டிமெண்ட்டாக இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியே ஃபுல்லாக சென்டிமெண்டலாக இருக்குது. எல்லாத்துக்கும் எதுக்குமே சின்ன விஷயத்துலாம் கூட அவங்க அழுகுறாங்க. இப்போ தற்சமயம் லைவ்ல போயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சபரி ஃபேமிலி கிளம்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த லைவ்ல அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அடுத்த லைவ்ல அடுத்த வீடியோலாம் பார்த்தாக்கா நம்ம வினோத் ஃபேமிலி தான் வரணும். அந்த சப்ஜெக்டோட நான் உங்ககிட்ட வந்து பார்க்குறேன். நன்றி, வணக்கம் மக்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.